கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புதனுடைய ஆட்சி உச்ச இல்லம். மகாவிஷ்ணுவின் அனுகிரகம் பெற்ற ஒரு ராசினே சொல்லலாம். எதை? கன்னி ராசியை. ரொம்ப சாதுரியமானவங்க, சாணக்கியர்கள்னு சொல்லலாம் நம்ம கன்னிராசிக்காரவங்கள. ஸோ இந்த கசகசன்னு இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. ரொம்ப சாஃப்ட் கார்னரா ரொம்ப கரெக்டா இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் கன்னி ராசி. கன்னிராசிக்கு சனியோட பார்வை இருக்கிறதுனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குலதெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா அந்த கண்டச்சனியுடைய வேகத்திலிருந்து தப்பிச்சிடலாம் நம்ம, சரிங்களா? அதே போல குரு பகவான் 10ஆம் இடத்துல வக்கரகதி அடைஞ்சிருக்கிறாரு. பெரும்பாலான கிரகங்கள் வந்து 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு போகுது. எல்லா கிரகங்களும் 5ஆம் இடத்துல இருந்துச்சு, இப்ப 6ஆம் இடத்துல இருக்க ராகுவோட கனெக்ட் ஆகுது இந்த மாசம், சரிங்களா? சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் எல்லாருமே பாருங்க 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு மறைகிறாங்க. அதனால குருவோட பார்வையும் அந்த 6ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால ஓரளவுக்கு உத்தியோக ரீதியா வந்து பல மேன்மைகள், வேலையில இருக்கிறவங்களுக்கு பல நல்ல விஷயங்கள், பல நல்ல மேன்மையான ஒரு நல்ல அமைப்பு தான் இந்த மாசம். யாருக்கு? கன்னிராசிக்காரவங்களுக்கு. இருந்தாலும் சனியின் பார்வை, குலதெய்வ வழிபாடு செய்வது காலச்சிறப்பு. தடங்கலான விஷயத்துல இருந்து அவங்க தப்பிக்கணும்னா குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா பண்ணணும் கன்னிராசிக்காரவங்க. அதே போல பொதுவா வந்து குலதெய்வ வழிபாடு இல்லாம அவங்க குலதெய்வ வழிபாடு பண்ணது போக அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது காலச்சிறப்பு. பெருமாள் வழிபாடு செய்யறது காலச்சிறப்பு. திருப்பதியோ ஸ்ரீரங்கமோ வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வரலாம். அல்லது வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள், மகாலட்சுமி, ஆண்டாள் எல்லாத்துக்கும் தீபம் போட்டு சாமி கும்பிடுறது கன்னிராசிக்காரவங்களுக்கு ஓரளவுக்கு ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தரும். நன்றி.